கோவிந்தாய நமோ நம. கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணதக்லேசநாசாய கோவிந்தாய நமோ நம.
கரும்பு வில்லேந்தி கஜயானனையும் கையிலேந்தி விரும்பியே இருகரத்தில் பாசாங்குசத்தை ஏந்தி அரும்பும் எனகையும் அன்பு தரும்பும் மலர்விழிகளும் என் இரும்பு மனம் தன்னை காந்தம் போல் ஈன்றதம்மா. பதமலர் சிலம்பொலிக்க பட்சமுடல் வந்து அடியே இதயமலர் பீடம் தன்னில் எழுந்தருள் செய்வாயே. உதயரவி போன்ற உந்தன் உடல் மொழியால் என் மனமெனும் இருளகற்றி மகிழ்ந்தென்னை காப்பாயே. சிரசெனும் ஸ்ரீபுரத்தில் சிந்தாமணிரதருள் அரவிந்த இதழ்கள் ஆயிரம் கொண்ட ஸ்ரீ சக்கரமெனும் சிம்மாசனத்தில் அரணுடன் ஐக்கியமாய் அமர்ந்தருள்வாயே. பாவன கங்கை நீரால் பாதம் அளித்தேன் அம்மா. தேவரும் விரும்பும் திவ்யமான அர்க்கியம் அளித்தேன். பூவது கொண்டு செய்த பன்னீரால் மனமும் நீ வந்து ஏற்றுக்கொண்டு என் எதிரில் நிற்பாயே. உத்தமமான மந்திர ஜபம் செய்த கலசத்தேனும் சப்த நதிகளின் தேனேனும் கங்காபிஷேகம் செய்தேன். சித்தம் மகிழ பன்னீர் கலந்த சந்தனமும் உத்தமியே உனக்கு அபிஷேகம் பண்ணி பணிந்தேன். சுத்த வஸ்திரங்கள் கொண்டு பக்தியாக துடைத்து புத்தம் புதிய செம்பட்டாடை கொண்டு வந்தேன். சித்திர வேலை செய்த ரவிக்கை அணிந்து முத்து ரத்ன பீடம் தன்னில் அமர்ந்தருள்வாய் அம்மா நீ. பத்தரை மாற்று பொன்னால் பாக்கிய சூத்திரம் தரிப்பாய். பச்சை மாணிக்க கற்கள் பவளம் நல் முத்து வைரம் உசிதமான நீலம் உயர்வான கோமேதக அணிமணிகள் கொண்டு வந்தே அணிந்தருள்வாய் அம்மா நீ. கஸ்தூரி திலகமுடு கருவிழி கேற்ற மையும் பஸ்ம சிந்தூரமிட்டு பரிமள கந்தம் பூசி அஸ்தமும் பலமலரும் அழகான செம்பன் சூட்டி அலங்காரம் பலவும் செய்தே அம்மா நீயே தருள்வாய். மனமிடும் மலர்கள் கொண்டு மாலைகள் பல புனைந்து வணக்கமாய் உன் கழுத்தினில் சிரசினில் நிறைய சூட்டி கணக்கிலா மலர்களால் கருணை திருநாமம் கூறி வணக்கமாய் உன் பாதத்தில் அர்ச்சனை செய்தேன் தாயே. அரவிடம் பாகம் அமர்ந்தாய் போற்றி, ஆருயிர் அனைத்தும் படைத்தாய் போற்றி, இமவான் மகளாய் உதித்தாய் போற்றி, ஈரேழுலகம் காப்பாய் போற்றி, உயிருக்கு ஒளியூட்டும் உமையே போற்றி, உமை கருளிய உன்னருள் போற்றி, என் தாய் கற்பக கொடியே போற்றி, ஏகாம்பரத்தில் அரசியே போற்றி, ஐந்து மலர்கரம் கரத்துடையாள் போற்றி, ஒன்றிய தவத்தால் உயர்ந்தாய் போற்றி, ஓராயிரம் பேருடையாய் போற்றி, கந்தனை தந்த சுந்தரி போற்றி, பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பத்மநாபன் சோதரியே, பளிங்கு சாம்பிராணி தூபம் பரிவோடு அளித்தேன் தாயே, பத்மாசனத்தில் அமரும் பரிபூர்ண பேரொளியே, பசுவில் நெய் தீபம் ஏற்றி பாடி பணிந்தேன் தாயே.
கேமரால மட்டும் நீங்க தான் நிக்கிறீங்க.
வகை வகையாய் சிற்றானங்கள் இனிய தயிர் பார்த்தேன், பஞ்சவித பக்ஷணங்கள் பால் பொங்கல் பாயசமும் முப்பழம் திராட்சையோடு முதிர்ந்த பல கனிகளும் ஒப்பிலா சுவை மிகுந்த மனம் மிகும் பானங்களும் ஒப்பிலக்கேற்ற வண்ணம் வாசனை தாம்பூலங்களும் இப்பொழுது கொண்டு வைத்தேன் ஏற்றுக்கொள்வாய் அம்மா. ஆலம் கரைத்து வைத்தேன் அலங்கார தீபம் ஏற்றி கோலங்கள் இட்ட தட்டில் கற்பூரம் ஏற்றி வைத்தேன். சீலமுடன் முன்தரைக்கு சீராக ஆரத்தி செய்தேன். நீலகண்டன் மனம் நித்ய கல்யாணி தாயே. கஜ கஜ துரகமோடு ராஜோபசாரம் செய்து பதம் பணிந்து ஆடி பாடி பரிவோடு கவரி வீசி சதகோடி பிரகாசமான சரணத்தில் இதய மலர்களும் அஞ்சலிகள் செய்தேன் தாயே. பலமுறை பலமாய் வந்து பதமலர் பணிந்து போற்றி உலகளாம் உன்னை உள்ளத்தில் பூஜை செய்து சிலு சிலிர்த்து உள்ளம் பொங்கி சிந்தனை மலர்கள் தூவி நலமுடன் உன்னை பணிந்தேன் நயந்தனை காப்பாயே. மனத்தினால் வாக்கினாலோ மதியற்ற செய்கையாலோ உனதருள் மறந்து நானே செய்த பிழை பொறுத்து என்னை ஏற்றுக்கொள்வாய் அம்மா.
முதல்ல அதை செட் பண்ணுங்க. ரொம்ப டார்க்காக இருக்குது.
அம்மா என கதறி அலறிடவும்
ஆஃப் பண்ணிட்டோன்னே வேறு ஆங்கிள் வச்சுருங்க.
அவர்கள் பற்றி அமைதியுடன் நான் வாழ வேண்டும். சர்வமங்களையே போற்றி, சர்வமங்களையே போற்றி. காமாட்சி கவசம். ரெடியாமா?
475.
ரெடியா? கேட்டவரம் தந்திடுவாள் காமாட்சி, அவள் முன் போட்ட விதை பூவாய் காயாய் கனியாகும். நாட்டம் அவளிடத்தில் நாம் வைப்போம் நாளும் போற்றி புகழ்ந்திடுவோம். காஞ்சியிலே அவளை கண்டு களிப்பது நாம் செய்த தவமல்லவா. காஞ்சி காமாட்சி கடைக்கண் பார்வை வாஞ்சை கூற வார்த்தைகள் இல்லை. வெள்ளி கிழமை முல்லை மடவா வேண்டியதெல்லாம் விரும்பி தருவார். அடிமேல் அடிவைத்து அவளின் சந்நிதி வலம் வருவார்கள் வரம் பெறுவார். லலிதா சகஸ்ரநாமம் கூறும் முதல் பெயர் ஸ்ரீமாதா இவளே அன்றோ. கரும்பை ஏந்திய கரத்தால் பார்த்தால் ஊமை கவிதைகள் பாடும் உண்மை. நவராத்திரியில் நாயகி கொலுமுன் ஸ்ரீ வித்யா பூஜை யாகம் யோகம் சகஸ்ர ஸ்வர்ண கலசாபிஷேகம் தங்க தேரில் தாயின் பவனி. கண்கொள்ளா காட்சி காண வருக காமாட்சி தாயை காண வருக. பட்டத்து நிற்க பயிற்றும்
சுற்றம் சூழ வாழ்ந்த பின் எந்த முற்றம் வருக மோட்ச சம்ராஜ்யம் நிச்சயம் தருவேன் என்பார் நிதர்சனம்.
பாசம் அதனை அங்குசமடக்கும் பக்கம் வைத்தே பக்குவம் கொடுக்கும் நேசம் கொள்ள அவளுக்கு நிகராய் யாரும் இல்லை அன்பின் எல்லை. அருள்வெள்ள வேகம் கரை புரண்டோட மணலில் கட்டிய மணாளன் தன்னை கட்டி இழுத்து காதல வசிந்த பார்வதி தவத்தின் ஆழம் கண்டு உள்ளம் நெகிழ்ந்தாள் உமையோடு கலந்தாள் சிவனின் சிரத்தை தவத்தால் தணித்தாள். காஞ்சி மாநகரில் காமாட்சி நிலைத்தாள் திரிபுர சுந்தரி தரிசனம் தந்தாள். பாசம் அங்குசம் கரத்தில் மலர்கனி தாங்கிய கோலம் தயையின் வடிவம் ராஜராஜேஸ்வரி உமா மகேஸ்வரி காஞ்சியில் தங்கி காசியாழ்வார். பூமிக்கு உரிய கஷேத்திரம் என்னும் வானும் வந்து கூடி குலாவும் நகரம் என்றால் இதுதான் நகரம். உலகம் சுழலும் மற்றும் இதுதான். பொன்மழை பொழிந்த மண் இதுதானே. தங்கம் தாங்கும் சௌபாகியம் பெற்றது. தானுண்ட அமுது தன் மகன் கணபதி காவலை அருந்தி அனைவருக்கும் வழங்கி வளமும் நலமும் வாழ்த்தும் தந்த அன்னை காமாட்சி அமர்ந்த விநாயகர் இங்கே வேந்தனாய் பிறந்து துண்டியவராக ஆண்டதும் இங்கே. காமனை எரித்தாள் சாம்ப மூர்த்தி சாம்பலில் பிறந்தாள் மககாசூரன். தேவர்கள் தாயே தேடியே வந்தாள் அருள்மயமானவள் அழலுரு ஆனாள். அவளின் சொல்படி கிளி வடிவெடுத்து குளத்தில் புகுந்தாள் தவத்தில் ஆழ்ந்தாள். விழிகளில் வாணியை லக்ஷ்மியை வைத்த காஞ்சி காமாட்சி கனலாய் மாறி அமரரை ஆட்கொள்ள ஆயுதம் ஏந்தி 18 கரத்தொடு பைரவியாகி கணத்தில் அரக்கனை காலால் மிதித்தாள். துர்க்கை மீண்டும் தோன்றி வந்தாளோ அசுரனின் தலையோ அன்னை கையில் அண்ட சராச்சரம் அதிர்ந்து நடுங்க வஞ்சகன் உடலை படுகுழி தோண்டி புதைத்த புதைத்த இடத்தில் நெடிய வெற்றி கம்பம் நாட்டுக.